லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதிரடியாக விளையாடினாங்க. அந்த போட்டியில லக்னோ அணி 20 ஓவர்கள்ல 166 ரன்களை எடுத்தாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அந்த இலக்கை சேசிங் செய்யாது அப்படின்னு பலருமே நினைத்த நிலையில Dhoni அவர்களுடைய அதிரடியால சிஎஸ்கே அந்த போட்டியில வெற்றியுமே பெற்றாங்க. Dhoni அவர்கள் கடைசி நேரத்துல 11 பந்துகள்ல 26 ரன்களை சேர்த்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. இதனடுத்து சிஎஸ்கே அணி மீண்டு விட்டது, இனி எல்லாமே நன்றாக இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் நிம்மதியுமே அடைந்தாங்க. இந்த நிலையில தான் Dhoni அவர்களுக்கு முழங்கால காயம் குறித்த தகவல் வெளியாகி இருக்கா. அவர் வலியுடன் நடக்க முடியாமல் தாங்கி தாங்கி நடந்து செல்லும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கு. அதனை பகிர்ந்து வரும் ரசிகர்கள் சிஎஸ்கே அணி இனி என்ன செய்யும், Dhoni விளையாடுவாரா அப்படின்னு விவாதித்துட்டுமே இருக்காங்க. கடந்த ஆண்டு Dhoni அவர்கள் முழங்கால் வலியுடன் முழு ஐபிஎல் தொடரிலுமே விளையாடினாரு, அதே போல விளையாடுவாரா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு சிஎஸ்கே தரப்புல இருந்து Dhoni விளையாடுவது சந்தேகம்தான், ஏனால் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இன்ஜுரி கொஞ்சம் சிவியராக இருக்கா. ஆகையால 2 அல்லது 3 போட்டிகள்ல ஓய்வெடுத்த பின்னர் Dhoni அவர்கள் மீண்டுமுமே சிஎஸ்கே அணிக்கு திரும்ப வாய்ப்பு இருக்கு. அப்படி Dhoni அவர்கள் இல்லாத பட்சத்துல சிஎஸ்கே அணியை யார் வழி நடத்துவார் அப்படின்றது தற்போது மில்லியன் ரசிகர்களுடைய கேள்வியாகவுமே இருந்துட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.